Alauddin MBA, welcome sir. I have to welcome our teachers, parents and my dear students. Once again, welcome all. We gather here to celebrate this event, the national event, as we have now that the Independence Day. The India Independence Day is the most
நான் என்னுடைய உடல் நலத்தையும் பிறருடைய உடல் நலத்தையும் கவனத்துடன் பாதுகாப்பேன் என்றும் நோயாளிகளுக்கும் துன்பத்தில் இருப்பவர்களுக்கும் முக்கியமாக குழந்தைகளுக்கும் என்னாலான உதவிகளை செய்வேன் என்றும் எல்லா நாட்டு குழந்தைகளையும் என் நண்பர்களாக கருதுவேன் என்றும் நான் உளமாற உறுதியளிக்கிறேன்.
குடும்ப கௌரவம், குடும்ப கட்டுப்பாடு என்னும் ஆண்களின் அதிகாரங்களுக்கும் தான். அப்புறம் சென்னையில வந்து ஒரு கண்காட்சி ஒண்ணு நடந்தது. என்ன அப்படின்னா, இது மிகவும் விசித்திரமான ஒரு கண்காட்சி. என்னன்னா, ஒரு பெண் பாலியல் வன்புணர்வின் போது என்னென்ன உடை அணிந்திருந்தார்கள் என்பதற்கான ஒரு கண்காட்சி. அந்த கண்காட்சியில அனைத்து விதமான உடைகளும் இருந்தது. ஜீன்ஸ் இருந்தது, சல்வார் இருந்தது, புடவை இருந்தது, பாவாடை தாவணி இருந்தது, டயப்பர் கூட இருந்தது. டயப்பர் என்னன்னு தெரியுமா? ஒரு சின்ன குழந்தை யூஸ் பண்ற ஒரு உடை. என்ன தெரியும் அந்த குழந்தை? இப்படி பிறந்த குழந்தையிலிருந்து சாக போகும் கிழவிகள் வரை விட்டு வைக்காத சில மிருகங்களிடம் இருந்து பெண்களுக்கு எப்போது பாதுகாப்பு, பெண்களுக்கு எப்போது விடுதலை? இப்படி ஒரு பெண்ணின் அனுமதியின்றி ஒரு பெண்ணை தொடுபவனுக்கு கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும். அவன் பெண்ணை தொட அஞ்ச வேண்டும் என்று இந்த மிருகங்களுக்கு அரசாங்கம் தண்டனையை கொடுப்பதில்லை. பின்பு எப்படி தண்டனையை கடுமையாக்க முடியும்? இந்த சமூகம் வந்து ஒரு பெண்ணை பார்த்து நீ அப்படி நட இப்படி இரு என்று சொல்லி சொல்லி வளர்க்கும் சமூகம் ஒரு ஆணை பார்த்து ஏன் நீ ஒழுக்கமாக இரு என்று சொல்லி வளர்ப்பதில்லை. நம் நாட்டுக்காக எத்தனையோ தேச தலைவர்கள் வந்து பாடுபட்டிருக்காங்க. அதுல எனக்கு மிகவும் பிடித்த, என்னை மிகவும் கவர்ந்த, என்னை மெய்சிலிர்க்க வைத்த ஒருவர் இருக்கிறார், ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னா மகாகவி பாரதி. ஏன் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்னா, அவர் பெண்களுக்காக குரல் கொடுத்தவர். அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு 100 வருஷங்களுக்கு முன்னாடி பெண்கள் எப்படின்னா சமமா, ஒரு ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கவே முடியாது. ஒரு ஆண் நடந்து செல்லும் போது ஒரு பெண் வந்து தலையை குனிந்து தான் நடந்து செல்லும். ஒரு ஆணின் முன்பு ஒரு பெண் தனது கருத்தை பதிவு செய்ய முடியாது. ஆணும் பெண்ணும் நிகராக சேர்ந்து உட்காரவே முடியாது. அப்ப வந்து
அருமை பெற்றோர்களே, ஆசிரியர் பெருந்தகைகளே, மாணவர் செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்கு வணக்கம், நன்றியையும் வணக்கத்தையும் சாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த 78வது சுதந்திர தினத்தில் நான் உங்களுக்கு குறிப்பாக ஆசிரியர் பிள்ளைகளுக்கு சொல்வதை காட்டிலும் பெற்றோர்களுக்கு ஒரு சில அட்வைஸை செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். பிள்ளைகளை 13-14 வயசுக்குள்ளாக நீங்கள் வளர்க்கின்ற வளர்ப்புத்தான் பின்னால் பிள்ளைகளுக்கு ஒரு அடிப்படை ஃபவுண்டேஷனாக இருக்கும். தயவுசெய்து பிள்ளைகளுக்கு 13-14 வயசுக்குள்ள அது உள்ளார அதுக்குள்ள வந்து ஆக்கமும் ஊக்கமும் படிப்பிலும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். என்னுடைய வாழ்க்கையை அதுக்கு ஒரு உதாரணம். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ எனக்கு 71 வயசு ஆகுது. எங்கள் தெருவில் நாங்கள் நிறைய பேர் என் செட்டில் இருந்தாங்க. யாருமே ஒரு லெவலுக்கு மேலே படிக்கலை. இதுக்கு ஒரே காரணம், என் தாயாருடன் நான் வாழ்ந்த 14 வருஷங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் தாயாருடன் மட்டும்தான் நான் வாழ்ந்தேன். சாயந்தரம் ரோட்டில் எல்லாம் விளாண்டு இருப்போம் 6 மணி வரைக்கும். 6 மணி ஆச்சுன்னா என் தாயார் ஒரு சவுண்டு வைப்பாங்க, ஏ உள்ளவா அப்படின்ட்டு. உள்ளே வந்து ஒரு மாதிரி கைகாலெல்லாம் கழுவி விட்டு ஓடுறதுலே படிப்புல அத்தனையும் நம்ம கவனம் செலுத்துவோம். அதனால தான் இந்த அளவுக்கு நான் ஓரளவு படித்து நான் வந்து ஒரு முன்னேற்ற காரணமாக இருந்தது. அதனால் தயவுசெய்து பெற்றோர்களே, உங்களது பிள்ளைகளின் கவனத்தை செலுத்துங்கள். ஆசிரியர் பெருந்தகை மட்டும் பிள்ளைகளை காப்பாற்றிவிட முடியாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நமது சமூகம் மேற்கொண்டு முன்னேற வேண்டும் என்றால் பிள்ளைகளுக்கு படிப்பது மிகவும் முக்கியமானது. அதை மனதில் கொண்டு சாயந்தரம் 6 மணி ஆகிவிட்டால் பிள்ளைகளுக்கு வீட்டில் உட்கார்ந்து பாடங்களை நீங்களே சொல்லிக் கொடுங்கள். காரணம், இப்போது தாயார்கள் பெரும்பாலும் எல்லாரும் படித்தவர்களாக இருப்பீர்கள். என் தாயாரெல்லாம் படித்தவங்க இல்லை, அப்படின்னு தான் எனக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்களாம் நல்லவிதமாக பிள்ளையை பார்த்துக்கணும். நம்ம மேன்மேலும் நம் சமூகம் நன்றாக வளர்ந்து நன்றாக முன்னேற்றம் அடைகிற எல்லா இறைவனும் பிரார்த்தனை செய்து இந்த 78வது சுதந்திரத்தை எல்லாத்தையும் இந்த வாழ்க்கையில் தெரிந்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
முதல் முதலில் கல்வி அமைச்சரும் அப்துல் கலாம் ஆசாத் தான். இந்தியாவுக்கு சுதந்திர பங்கிற்கு ஆங்கிலேயர் விரட்ட பணத்தை அள்ளி தந்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான்.
பாதி பாதி
துணிந்து சொல்லலாம், இஸ்லாமியன் இந்திய இஸ்லாமியன் என்றதை துணிந்து சொல் என்று சொன்னவரும் அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள் தான். அவர்களின் பேரால் சில ஊர்களில் பள்ளிகள் நடத்துகிறார்கள். இந்த சமுதாயம் ஒரு 50 ஆண்டுகள் காங்கிரசின் சூழ்ச்சியினால் 1855 ஆரம்பிக்கப்பட்ட காங்கிரஸில் 8 முஸ்லிம் தலைவர்கள் இருந்தார்கள்.
தலைவர் போகும்போது
சுதந்திரத்திற்கு முன்னால், சுதந்திரத்திற்கு பின்னால் இந்த காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு ஒரு உரிய மரியாதையை தராததினாலும் கல்வியில் நம்மளை வளர விடாததினாலும் இன்றைய காலகட்டத்தில் நாம் நமது இளைஞ தலைமுறைகள் 10 வருஷம் கழித்து இப்ப படிக்கிறவர்கள் கல்லூரிக்கு செல்லும் காலத்தில் நம்மளை விரட்டி அடிப்பார்கள், நம்மளை தகுதி இல்லாதவர்களாக்குவார்கள்.
இதெல்லாம் உங்க பிள்ளைங்களை ஃபஸ்ட்டு பேச விட்டுட்டு அப்புறம் தான் உங்களாம் பேசணும்.
அந்த தகுதியையும் அதற்குண்டான வலிய ஒரு கல்வியையும் தர வேண்டும் என்ற நோக்கத்தில் இனிமேல் இஸ்லாமிய சமுதாய மக்கள் விழிப்புணர்வுடன் கல்வியை தந்து, கல்வியால் சாதிக்காதது எதுவுமே இல்லை. கல்வி அண்ணன் சொன்னது போல முதல் இன்னைக்கு அண்ணன் முதல் பட்டதாரிகள்.
சரிடா, சரிடா. சரி சரி, வீட்டுக்கு போகும்போது அப்படியே என்னை அழைச்சிட்டு போயிரு.
அடுத்த தலைமுறையில் இப்ப நாங்கள் இந்த மாதிரி படித்து விட்டு இந்த பள்ளிகளை நடத்தி ஒன்றும் 10-15 வருஷம் கழிச்சு என்ன கல்வியை தர வேண்டுமோ நமது சமுதாயத்திற்கு அந்த கல்வியை இன்று கொண்டு செல்கிறோம்.
ஸ்கூலில் நிற்கிறேன் வெளில. 11 தான் இல்லைடா, பிள்ளைங்க நேரம் ஆகுது. ஸ்கூல் சுதந்திர தினம் நிற்கிறேன்.
ஆனால் முஸ்லிம்கள் கல்வியில் சிறந்தவர்கள் அல்ல என்பதை இப்போது கொண்டு வருகிறார்கள்.
சரி, தலைவர் முடிச்சுட்டு பத்தரையா தான் பிரச்சனை இல்லை, போவோம். உட்காந்துருக்கேன்.
அதை மாற்றி நம் சமுதாய மக்களை அப்துல் கலாம் என்ற அந்த அறிஞர், அரபியருக்கும் அரபிய தாய்க்கும் இந்திய தந்தைக்கும் பிறந்த அந்த அப்துல் கலாம் முதல் இந்தியாவின் கல்வி அமைச்சரின் வழியிலே நம் பிள்ளைகளை மேலும் சிறந்த
இல்லைடா, பாதி வண்டியை கிளம்பி கொஞ்சம் நேரத்துக்கு வண்டியை இறக்கி விட்டு அப்புறம் எடுத்துட்டு வாங்க. ஆ லேட்டாவா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கல்வியாளர்களாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் ஆக்குவோம் என்று இந்த சுதந்திர தினத்திலே நமது ஒரு குறிக்கோளாக கொண்டு இந்த பள்ளியை எடுத்துச் செல்வோம் என்று கூறி இங்கே வருகை தந்த அனைவரையும் அந்த கல்வியின் நிர்வாகத்தின் சார்பாக நன்றி கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேண்டாம், பிள்ளைங்க உங்களை பார்த்தாலும் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க.
சுகத்துக்காக.
ஆங்கிலேயருக்கு போராடினேன்.
இல்ல, ஒன்றும் பேசவே இல்லை.
என்ன
இது முடிஞ்சிருச்சு. இனிமேதான்
பேபி வேணுமா உனக்கு?
ரைஃபா இந்த ரைஃபா வந்தானே பேபி.
உனக்கு என்ன பேபி வேணும்?
ஆ சரி, இந்த
அதுக்கு என்ன பேபி வேணும்?
ஆ
என்ன பேபி வேணும்? ரெண்டு பேபி இருந்தா உனக்கு என்ன பேபி வேணும்?
வந்துட்டா? மடியில வச்சுக்கிறியா?
அப்படின்னா வந்து சாயந்தரம் தான் வருவான்.
ஸ்போர்ட்ஸ் டே அவனுக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவான்.
மடியில வச்சுக்கணுமாங்க.
ஆ சரி சரிக்கா. ஆ சரி.
எத்தனை பேர் ஒரு மடியில?
அழகு, இந்தா, பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மடியில வச்சுக்கோ. அழகு சனா சிங்க பாருமா.
சரி, அன்னைக்கு தம்பி பார்ப்பாங்க. எடுத்துட்டா.
இங்க பாரு சனா, பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு சனா, சிங்க பாரு, போட்டோ எடுத்து இங்க பாரு.
அள்ளி வருது பத்தியா?
சரி,
அம்மா சொல்லு, நீ ஏன் பிடிச்சிருக்க?
இருந்தாலும் அழகா அப்படி ஒட்டி வச்சிருக்கீங்க. போட்டோ எடு.
சரி, இந்த மாமி சொல்லு, அம்மா சொல்லுங்கண்ணா. இதுல இல்ல, இதுல
பிடிச்சிருக்கு,
எடுத்துட்டு அம்மா தான் எடுக்குது.
அம்மா வச்சுக்கவா?
நாம் ஒன்றாய் சேருவோம் ஒரு நாள். நம்பிக்கையுடன் நல்லுணர்வுடன் நாம் ஒன்றாய் சேருவோம் ஒரு நாள். Shall overcome, we shall overcome, we shall overcome one day.
யார கார் அது?
Hold in my heart, I do believe we shall overcome one day. We shall walk hand in hand, we shall walk hand in hand, we shall walk hand in hand one day.
இந்த ரைஃபா வெயில்ல உட்காந்துருக்க, நவுந்து உட்காந்தாண்ணா. என்னது?
Hold in my heart, I do believe we shall walk hand in hand one day.
baby தானே உட்காந்து கிடக்கு. அவ வெயில்ல உட்காந்து கிடக்கு. ஆமா, அதான் நவருங்கிற
हम के कामयाब, हम के कामयाब, हम के कामयाब एक दिन। ओ मन में है विश्वास, पूरा है विश्वास, हम के कामयाब एक दिन।
எல்லா லாங்குவேஜ்லயுமா?
हम सालक के साथ का, हम सालक के साथ का, हम सालक के साथ का एक दिन।
மைக்க வேற பிள்ளை கொடுத்துருக்காங்க.
ओ मन में है विश्वास, पूरा है विश्वास, हम सालक के साथ का एक दिन। Thank you.
Thank you so much, ma'am. Thank you so much, my dear students. Please have your seat.